இதுதான் என்னோட புது வீடு.
என்னோட வீடும் தான்.
ஆ,
இது என்னோட வீடும் தான்.
ஆமா ஆமா, நம்ம மூணு பேருக்கும் இதுதான் வீடு. அம்மா, இதுதான் கிச்சன். நீங்க இங்கதான் சமைக்கணும்.
ஆமா, இது கிச்சன், இங்கதான் சமைக்கணும்னு எனக்கு தெரியாதா? புதுசா சொல்ற.
அண்ணா, நம்ம வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே வீட்டுக்கு வேலைக்காரி வச்சிட்டீங்களாண்ணா?
என்னது, வீட்டுக்கு வேலைக்காரிங்களா? எதுக்கு? இங்க இருக்கிற வேலையை நீ நானும் தான் செய்யணும்.
அப்போ இவங்க யாரு?
இது யாரா? அங்க யாருமே இல்லையே.
இவ்வளவு பெரிய உருவம் நிக்குது, உங்களுக்கு கண்ணு தெரியல?
டேய் டாலிஷே, அங்க யார் நிக்கிறது? உனக்கு என்னவோ பைத்தியம் தான் புடிச்சிட்டு போல இருக்குது. அம்மா வாங்கம்மா, நம்ம போலாம்.
இந்த வீட்டுல இருக்கிறதுங்க எல்லாமே பைத்தியங்க. நீ யாரு?
நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
ஆம், நல்லா தெரியுவீங்க.
நான் செத்து போயிட்டேன். நான் ஒரு ஆவி.
ஏய், சும்மா நடிக்காத, நீ போய் தானே சொல்ற.
ஏய், நான் செத்து போயிட்டேன். நான் நிஜமாவே ஒரு ஆவி. ஏய், பயப்படாத, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா நான் உன் கண்ணுக்கு எப்படி தெரியறேன் அதுதான் தெரியலையே. இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை வச்சுதான் என் வேலையை முடிக்க போறேன்.
அம்மா, புது வீட்டுக்கு என்னலாம்மா வாங்கணும்?
புது வீட்டுக்கு மிக்சி வாங்கிக்கோ, கிரைண்டர் வாங்கிக்கோ, மறக்காம வாஷிங் மிஷின் வாங்கிக்கோ. என்னால கையில எல்லாம் துவைக்க முடியாது.
சரிம்மா. ஏய் டாலிஷ், தனியா உட்கார்ந்து அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அவன் அங்கதான் உட்கார்ந்து இருக்கட்டுமே, சும்மா தொல்லை பண்ணிட்டு இருப்ப. நீ அங்க உட்கார்ந்து இருப்பா.
ஏய், கவலைப்படாத, அவங்க கண்ணுக்கெல்லாம் நான் தெரிய மாட்டேன். ஆனா நான் சொல்ற வேலை எல்லாம் நீ செய்யற. என்ன செய்யற தெரியுமா?
பாருமா பாருமா, நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்றானா? ஒரு அண்ணன்ற மரியாதை இருக்கா அவன்கிட்ட? பாருமா, அண்ணன்ற மரியாதை இல்லாத எப்படி கத்துறான் பாருமா.
அப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா. எந்த நேரம் உன் தம்பிய போட்டு திட்டிக்கிட்டே இருப்ப. அப்பா நீ அங்க பேசாம உட்கார்ந்து.
அம்மா, அவனுக்கு கொஞ்ச நேரம் சத்தம் போடாத இருக்க சொல்லுங்கம்மா. ஹவுஸ் ஓனர் எப்ப வேணா வந்துடலாம், நம்ம அக்ரிமெண்ட்ல சைன் போடணும்ல.
ஏ அமைதியா இருங்க, ஹவுஸ் ஓனர் வரா போல இருக்குது, சத்தம் கேக்குது.
மேடம் வாங்க வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
அக்ரிமெண்ட் ரெடி ஆயிடுச்சா?
ஏன் மேடம் வாசல்லே நிக்கிறீங்க? உள்ள வந்து உட்காருங்க மேடம்.
ம்.
அது அது நீ தானே?
அது நான் இல்ல, எங்க அக்கா சொத்துக்காக ஆசைப்பட்டு என்ன சாவடிச்சுட்டா. இன்னைக்கு அவ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா. உன்னை வச்சுதான் அவளை இன்னைக்கு சாகடிக்க போறேன்.
ஐயோ, என்னால முடியாது. கொலை பண்ணிட்டு அப்புறம் யாரு மாட்டிக்கிறது? என்னால முடியாது.
நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அவ கதைய இப்பவே முடிக்கிறேன்.
அம்மா அங்க பாரும்மா, டாலிஸ் தனக்கு தானே பேசிக்கிட்டு நடிக்கிறான்.
டேய், உன் தம்பி பெரிய நடிகன் ஆயிடுவான் போல இருக்கடா.
என்ன மனுஷங்க நீங்க, வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா?
டாலிஷ், போய் மேடத்துக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கூட.
இப்பவே எடுத்துட்டு வரேன்.
இந்த விஷம் கலந்த தண்ணிய கொடுத்தா ஓ உடனே செத்துருவா. இவ்ளோ நேரம் ஆச்சு, தண்ணி கொடுத்தாங்களா பாரு. என்ன கொடுத்தீங்க எனக்கு? தொண்டெல்லாம் கரகரன்னு, நெஞ்செல்லாம் வலிக்குதே. ஐயோ.
மேடம் மேடம், ஐயோ மேடம், ஐயோ மேடம் போயிட்டாங்க போல இருக்குடா.
அம்மா மேடம் எங்கம்மா போயிட்டாங்க? இங்கதானே இருக்காங்க.
ஐயோ லூசு பையலே, உனக்கு எப்படா சொல்வேன், போயிட்டாங்கன்னா செத்து போயிட்டாங்கடா.
என்னது, மேடம் செத்து போயிட்டாங்களா? ஐயோ எனக்கு நெஞ்சு வலிக்குதே அம்மா.
ஏய், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ?
உன்னை வச்சு என் ஆசையை நிறைவேற்றிட்டேன். இப்ப நான் சந்தோஷமா கிளம்புறேன்.
ஐயோ டாலிஸே, அந்த மேடத்துக்கு என்னடா தண்ணியில கலந்து கொடுத்த?
டேய் என்னத்தடா கொடுத்த, ஏன்டா அவங்க செத்தாங்க?
இந்த வீடியோவோட எண்டிங் உங்களுக்கு தெரியணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படி தெரியலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.